ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா திருச்சி சாதனா பேசுகிறேன். ஸோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாலு பவுன் வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கா என்னோட சிஸ்டர். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, சும்மா இல்லைங்க, வந்து எடுத்தெல்லாம் ஒன்றும் கொடுக்கலங்க. என்னோட செயின் வந்து நான் வந்து அவளோட கல்யாணத்துக்கு நான் போட்டிருந்தேங்க. அவளே வந்து செயினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறொரு செயின் எடுத்துகிட்டு எனக்கு நாலு பவுனில் என்னோட செயினை வந்து மீண்டுமே வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு பழைய பவுனுங்க, என்னோட பழைய பவுனு நாலு பவுனு செயின் இது. நாலு பவுன் செயின் எனக்கு மறுபடியும் என்கிட்ட திரும்ப வந்ததில் நான் ரொம்பவே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஆ இங்கே வார்த்தா பாப்பா, ரொம்ப thanks பாப்பா, ரொம்ப thanks. நான் இதை போட்டு பார்க்குறேன் பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க. நாலு பவுனு செயின். ஐயோ ஐயோ, மறுபடியும் பழைய பவுனு நமக்கு கிடைக்கிறதுலே வந்து இதை போட்டு விடு பாப்பா, உன் கையால் எப்போ போச்சு. இதை போட்டு விடுமா, அதை ஃபஸ்ட்டு கொக்கிலே போட்டு விடு. பாருங்க, நான் வந்து இந்த செயினை வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐயோ எம்மா எம்மா எம்மா, ஐயோ அப்பா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, மாசாக இருக்குது மக்களே, மாசாக இருக்குது, செம்ம ரொம்ப இருக்குது. ஆமாம், ஹலோ, நான் சொன்னதை நம்பிட்டீங்களா? நான் இப்போ பவுனு விற்கிற விலையில என் உள்ள பவுனே வந்து நான் திருப்ப மாட்டாம கிடக்குறேன். ஆ உடனே நான் வந்து பவுனு நாலு பவுனில் வந்து பவுன் எடுத்துட்டேன்னு சொன்னால் நீங்கள் ஆன்னு திறந்து பிடிச்சிட்டு பார்க்குறீங்க. ஆ ஆட பைத்தியக்கார பசங்களா, இப்படி தாண்டா எல்லா யூடியூபர்ஸும் ஏமாத்துறாங்க.
ஏய் ஏய் இங்க பாரு, சாரதாஸ்ல வாங்கினது ஒரிஜினல் குவாலிட்டி சாரதாஸ்ல வாங்கினது.
ஆ ஆ சாரதாஸில் வாங்கினது ஒரிஜினல் கோல்டு கவரிங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய். நான் அப்படியே பவுனு போட்டால் அப்படியே கிளுகிளுன்னு தான் இருக்கும். இப்போ இருக்க கஷ்டத்தில் நான் நாலு பவுனுக்கு நொட்டுறாங்க. நாலு பவுனுக்கு உள்ள கடனை கட்டிட்டு செவனே மூடிட்டு இருந்தாவே போதும். ஆ பார்த்தீங்கன்னா பாருங்க, சாரதாஸில் கோல்டு கவரிங்கில் செம்மையாக இருக்குப்பா. தௌசண்ட் ருபீஸ் இது. என்னோட தங்கச்சி, சின்ன தங்கச்சி போட்டிருந்தா. ஏன் கவரிங் தானே சொன்னேன்.
ஆமா, சின்ன தங்கச்சின்னு சொன்னேன்.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா? ஒன்லி ஒன் கவரிங். இங்க பாருங்க, பவுன்னா நான் வந்து கடிக்க மாட்டேன், கவரிங்னா நான் வந்து கடிப்பேன். பாருங்க, தெரியுதா? இப்போயாவது புரியுதா? ஆ பிடிச்சி இழுக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஒன்லி ஒன் வந்து பவுன் கோல்டு மாதிரியே இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குல்ல? Thank you so much. நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க மகளே. Thank you. Tata, bye bye, see you, see you dear, see you, see you, see you.